கரிஷ்மா கபூரின் விவாகரத்து இந்தியாவில் மிகப்பெரிய செய்தியாக மாறியது. ஏன் என்று உங்களுக்குத் தெரியுமா? தொழிலதிபர் சஞ்சய் கபூருடனான அவரது திருமணம் நீண்ட சட்டப் போராட்டத்திற்குப் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறில் முடிந்தது. அவர்களின் விவாகரத்து தொகை சுமார் எழுபது கோடி ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டது. அந்த தொகையில் கரிஷ்மாவுக்கு ஒரு ஆடம்பரமான வீடு மற்றும் அவரது குழந்தைகளுக்கான மிகப்பெரிய தொகை ஆகியவை அடங்கும். அவருக்கு ஜீவனாம்சமாக சுமார் எழுபது கோடி ரூபாய் வழங்கப்பட்டதாக தகவல்கள் வந்தன. இது நாட்டில் மிகப்பெரிய தொகையாகும். இப்போது இந்த தொகை ஒரு சராசரி இந்தியாவில் வாழும் ஒரு பெண் தனது வாழ்நாளில் சம்பாதிக்கும் தொகையை விட அதிகம். இருவரும் தங்கள் குழந்தைகளின் பராமரிப்பிற்காக பல ஆண்டுகளாக சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். இறுதியாக இரண்டாயிரத்து பதினாறு இல் அவர்கள் பிரிந்து செல்ல முடிவு செய்தனர். விவாகரத்து நடவடிக்கைகள் மிகவும் அதிருப்தியாக இருந்ததால அது நகரத்தின் பேச்சாக மாறியது. சமீப காலங்களில் அதிகம் பேசப்பட்ட விவாகரத்துகளில் இதுவும் ஒன்று.